இரண்டு நாட்களாக மழை தூறிக்கொண்டே இருந்தது. மூன்றாவது நாள் இரவு பயங்கரமான மழை. சந்திரன் தன்னுடைய வீட்டு கதவை மூடிவிட்டு ஒரு புத்தகத்தை எடுத்து வாசித்துக் கொண்டிருந்தார். யாரோ கதவை தட்டுவது போல சத்தம் கேட்டது. அவர் எழுந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தார். சில பறவைகள் மழைக்கு ஒதுங்க அவர் வீட்டுக்குள்ளே வர முயற்சி செய்து கொண்டிருந்தன. அவர் அந்த பறவைகள் மேல் பரிதாபப்பட்டு விளக்கை போட்டு கதவை திறந்து விட்டார். அவரை பார்த்தவுடனே அந்த பறவைகள் பறந்து போய் பக்கத்திலே இருந்த மரக்கிளையில் உட்கார்ந்தன. அவர் பலவிதமான குரல் எழுப்பி கூப்பிட்டு பார்த்தார். கையை அசைத்து பார்த்தார். விளக்கை அணைத்து விட்டு வீட்டிற்குள்ளே கூட உட்கார்ந்து பார்த்தார். அந்த பறவைகளால் இவருடைய உதவி மனப்பான்மையை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. சந்திரனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அப்பொழுது திடீரென்று அவருக்கு ஒரு எண்ணம் வந்தது. நான் மட்டும் ஒரு பறவையாக மாறியிருந்தால் எவ்வளவு சுலபமாக என் நோக்கத்தை நிறைவேற்றியிருக்கலாம். நான் உதவி செய்ய வேண்டுமென்றுதானே நான் கிட்டே செல்கிறேன். ஆனால் இந்த பறவைகள் விலகி விலகி போகின்றதே என்று வருத்தப்பட்டார். இப்படித்தான் தேவன் நம்மை பார்த்து வருத்தப்பட்டார். எனவே அவருடைய நோக்கத்தை நாம் புரிய வேண்டும் என்பதற்காக பரலோகத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவை பூமிக்கு அனுப்பினார். நமக்கு உதவி செய்வதற்காக நம்முடைய பாவங்களை அவர் மேல் எடுத்துக்கொண்டு நமக்காக சிலுவையிலே அடிக்கப்பட்டார். நமக்காக அவர் செய்த தியாகத்தை புரிந்து கொள்ளாமல் இன்னும் நாம் அவரை விட்டு தூரமாக விலகி போவோம் என்றால் நம்மை விட முட்டாள்கள் வேறு யாருமே கிடையாது. நமக்காக பரலோக வாசல் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்குள்ளே வரச்சொல்லி தேவன் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் அந்த அறிவில்லாத பறவைகளைப் போல மரக்கிளைகளில் உட்கார்ந்து மழையில் நனைந்து கொண்டிருக்கப் போகிறோமா? அல்லது பாதுகாப்பான கதகதப்பான வீட்டிற்குள்ளே போவோமா? இதற்கான பதில் நம் கையில்தான் இருக்கிறது. யோசித்து முடிவெடுப்போமா?